ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன விதமான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் 12வது ராசியாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான பலன்கள் எல்லாம் நடக்க போகுது, முக்கியமாக நீங்கள் என்ன விஷயம்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 12 ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் இந்த மீன ராசி அன்பர்கள். மேலும் அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் அப்படின்னாலுமே முதல்ல போய் தானாகவே உதவி செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாகவே இவங்க எப்பொழுதுமே காணப்படுவாங்க. அப்படி உதவியை பெற்றுக்கொண்டவங்க பிற்காலத்தில் இவங்களை உதாசீனம் படுத்த சென்றாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலையே படாமல் மீண்டும் அவங்கள போய் அவங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் இது மற்ற எந்த ராசிக்காரர்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பான குண அம்சங்களாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களாக எப்பொழுதுமே இருப்பாங்க. மீனராசிக்காரர்களின் பலம் அப்படின்னு பார்த்தா இவங்க ரொம்பவே நல்லவர்களாக இருப்பது தான் பலம். பலவீனம் அப்படின்னு பார்த்தா இவங்க மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள ஒழிய வல்லவர்களாக இருக்க மாட்டாங்க. இதனால் வாழ்க்கையில் பல விஷயங்களை இழப்பாங்க. இருந்தாலுமே இது நாள் வரைக்குமே இப்படியே இருந்து விட்டேன், இனி இப்படியே இருந்துவிட போகிறேன் என்று கூறிவிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்கள் தங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு உதவிக்கென்றே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவ மற்றும் மாணவிகளின் கல்விக்கு உதவுவாங்க. பெரும்பாலும் மீனராசிக்காரர்களாக இருப்பவங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இயற்கையாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பலரும் மீனராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. விவசாயம், கால்நடை பண்ணை, கல்வி நிலையம் ஆகியவற்றை வைத்து ஏற்ற நிலையை அடைவாங்க.
மேலும் கலையை பொறுத்த வரைக்கும் திரை கதாசிரியர், கேமராமேன் போன்ற பின்னணியில் இருந்து வெற்றி பெறுவாங்க. மேலும் மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி. ஏற்ற நிறம் மஞ்சள். இவர்கள் தங்களின் 27வது வயதிலிருந்து முன்னேறி 40 வயதுக்குள் வீடு, மனைவி, மக்கள் என செட்டில் ஆகி விடுவாங்க அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட மீனராசி நேர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான நற்பலன்களெல்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் முழுமையாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயக பெருமான தை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான நற்பலன்களெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் குரு பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிச்சார். மேலும் உங்களுடைய ராசிநாதன் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது. மேலும் எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் திடீரென மனமாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்குதல்ல கவனமாக இருக்கணும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக தான் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. மேலும் அதிகார பதவியில் இருப்பவங்களையும் பகைத்து கொள்ள வேண்டாம். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் யாரையுமே பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆதாயத்தை விட விரயங்களே உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. மேலும் மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்ர இயக்கத்தில் இருக்காரு. மேலும் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பலம் இழக்கும் போது இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்கும். கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். தேவையில்லாத வீண் விரோதங்கள் அலைமோதும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளுவதில் கவனம் தேவை. வரவை காட்டிலும் செலவு அதிகப்படியாக இருக்கும். உடன் இருப்பவர்களிடமும் உடன் பிறப்புகளிடமும் விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் தை 6ஆம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் லாபஸ்தானத்திற்கு வரும் புதனால தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எளிதில் கிடைக்கும். வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகம் பிறக்கும். கல்யாண முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் விலகி இருந்த சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களாக காத்திருந்த பொறுப்புகள், பதவிகள் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசியில் புதன் செல்றாரு. மேலும் கேதாதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் 12 இடத்திற்கு செல்லும் பொழுது யோகம் தரும் அப்படிங்கிறதுனால இடம் பூமி வாங்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் செய்யும் சிந்தனை அதிகரிக்கும். வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்க முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியில கூட உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிவாகும். பத்திரப்பதிவில் இருந்து வந்த தடை நீங்க போகுது. அதே போல ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தை மாதம் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக இருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு வக்ர நிவர்த்தி ஆவதால செல்வ நிலை உயரக்கூடும், செல்வாக்கு மேலோங்கும். உயரதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. நண்பர்களை கொண்டு நல்ல தொழில் தொடங்க முயற்சி எடுப்பீங்க. ஆரோக்கியமும் சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலிடத்தில் அனுகூலம் பிறக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விரிவு செய்யும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வருமானம் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் பெண்களுக்கு மனதில் உற்சாகமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். மனமாலை சூடும் வாய்ப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதுவிதமான தேடல்கள் மற்றும் அது சார்ந்த செயல்களில் ஈடுபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கடன்கள் அனைத்தும் வசூலாகும். பெரிய முதலீடுகளை பயன்படுத்தி கூட்டு தொழிலை விரிவுபடுத்துவதை பற்றி திட்டமிடுவீங்க. கடினமான உழைப்பை வெளிப்படுத்துவீங்க. மேலும் நிலையான வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். சேமிப்புகள் அதிகரிக்கும். வீடு, மனை, பூமி தொடர்பான நெடுநாள் கனவுகள் நிறைவேறும். திருமண தடைகள் நீங்கி வீட்டில் சுப காரியங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. மேலும் உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் ஆகாதவர்களுக்கு பணி நிரந்தரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுக்கு சாதகமான நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30, 31, மேலும் பிப்ரவரி 1, 4, 5, 9, 10. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய குணங்கள் எப்படிப்பட்டவை அப்படிங்கிறத பற்றியும், மேலும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு, இந்த அமாவாசை முடிந்ததற்கு பிறகு உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள், எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோ பதிவின் மூலமாக நம்ம பார்த்திருப்போம். மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தர விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.